சரி சரி, இங்கே அவங்க போகிற அங்கே குளிக்கலாம். ரெண்டாவது இதில் மருத்துவ முகாம் வேறு பண்ணுறாங்க. அங்கே கை கால் வந்து ஜுரம் கிரம் எல்லாத்துக்குமே இது பண்ணிக்கலாம். என்ன மெடிக்கல் கேம்ப் வேறு நடக்கும். இப்போ உங்கள் ஊரில் கூட நாங்கள் மெடிக்கல் கேம்ப் ஒன்று போடுறோம். மெடிக்கல் கேம்ப் வந்து போடுறோம். அந்த மெடிக்கல் கேம்பில் நீங்கள் கொஞ்சம் சும்மா வந்து மருந்து வந்து நீங்கள் இதை முன்னிட்டு போனால் கூட உங்கள் ஏரியாவுக்கே நாங்கள் பெரிய நான் வேலூர் டிஎம்சி
நான் புளி புளி சாமி
நம்பர் நம்பர் இல்லை சார்.
உப்பு போட்டுட்டீங்களா சாமி?
Nine three
சாமி வரேன். அதுல தண்ணி குடிக்க வச்சுதான் அவங்க குடிக்க வச்சுதான் வேலை முடியும். சாமி எல்லாம் எங்க எந்த ஊரு? ஏகாம்பரம் குப்பம் தான். நகரி ஏகாம்பரம் குப்பம்
வருவாரு, நம்பர் வாங்கிக்கோங்க.
சாமி. எல்லாமே ஏகாம்பரம் குப்பம் தானே?
எல்லாம் ஏகாம்பரம் தான்.
அங்கே இதில் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிங்கன்னா நான்
நான் அங்க சின்மயா வித்யாலயம் வந்ததுல அதுல போட்டோம் கேம்ப். சின்னம்மா வித்யாலயம் இருக்குல்ல, பாலு அவர் வார்டுல தான் போட்டோம்.
மேலே ரூம்லாம் உங்களுக்கு ஏற்பாடு
மெட்ராஸ்ல இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்
என்ன தேவை
பையன் மெட்ராஸ் வந்து எப்படி நம்ம கூப்பிட்டு தெரியும்?
பாலு சாமி இப்பயும் கால் பண்ணுவார். ஏதாவது மெடிக்கல் கேம்ப் மெட்ராஸ்ல வேணும்னா எனக்கு கால் பண்ணுவார். லயன்ஸ் கிளப்ல நான் லைன் செந்தில்லாம் அவருக்கு தெரியும். கேம்புக்கு கால் பண்ணுவார். கண்ணாடி வேணும் அது வேணும்னு கால் பண்ணுவார்.
அதோட சேர்த்தா
சாப்பாடு விட்டான்டான் பாரு புள்ளிய கரெக்டா
ஃபர்ஸ்ட் அவங்க கூட சேர்த்து சொல்லியிருந்தேன்னா எப்போ ஆயிட்டு அவரே சில நேரத்தில் ஃபோன் எடுக்கல.
ரெண்டு வாட்டியா சொல்லிடுங்க. எல்லாம் பண்ணிட்டு வேஷம் போட்டு இங்கிலீஷ் நல்லா வேகட்டும் சாமி, கொஞ்சம் சாப்பிட்டு போறோம். ஆ ரசம் ரசம்.